ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று இரவு முடியும் முன், அதாவது நாளை விடிவதற்குள் இப்பதிவை நிச்சயமாக நீ கேட்டிருக்க வேண்டும். அப்படி கேட்டிருந்தால் நாளை உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதை நீயே பொறுத்திருந்து பார் தங்கமே. நீ கேட்பாய் என்ற நம்பிக்கையில் உன் அப்பா நான் பேச வந்துள்ளேன். இதை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. என்னதான் ஆறுதல் கூறினாலும் உன் மனம் எதையாவது நினைத்து மீண்டும் மீண்டும் கவலைப்பட்டு கொண்டே தான் இருக்கின்றது. நன்றாக இருக்கும் பொழுதே திடீரென்று உன் மனம் சோகத்தில் ஆழ்ந்து விடுகின்றது. முழு சரணாகதி என்பது என்னிடம் ஒன்றை ஒப்படைத்துவிட்டு அதை பற்றி நீ கவலைப்படாமல் இருப்பதுதான். ஆனால் நீ என்னிடம் ஒன்றை ஒப்படைத்த பிறகும் மீண்டும் கவலையில் ஆழ்கின்றாய். உன் ஆழ் மனதில் சேரும் கவலைகள் நான் உன் வாழ்வை கவலைக்கிடமாக ஆக்குகின்றன. உன் நல்ல எண்ணத்திற்கும் பிரார்த்தனைக்கும் பல நல்ல முன்னேற்றங்கள் உனக்காக காத்திருக்கின்றன தங்கமே. தீபம் ஏற்றும் பொழுது உனக்கு வேண்டுவதை மட்டுமே கேள். அதற்கு முன் அமர்ந்து என்னை வணங்கு, மனம் விட்டு வணங்கு. உனக்கு எவையெல்லாம் தேவையோ அவை அனைத்தையும் என்னிடம் கேள். என்னிடத்தில் வந்து உன்னை கவலைகளை பற்றி நீ சிந்திக்காதே. உனக்கு மூன்று முக்கியமான அறிவுரைகளை உன் அப்பா நான் கூறுகின்றேன். முதலில் ஒரு சேமிப்பை தனியாக தொடங்கு. குறைந்த அளவே ஆனாலும் அந்த சேமிப்பில் சேமித்து கொண்டு வா. ஒரு முக்கியமான காரணத்திற்காக அது பயன்பட போகின்றது. அதுவரை உன் சேமிப்பு அதில் தொடரட்டும். அந்த நேரத்தில் அது உனக்கு பயன்படும். இரண்டாவது, முடிந்தவரை தனித்திரு, கொஞ்சம் மௌனம் பழகு. மூன்றாவது அறிவுரை, அவசியமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தாதே. யாருடைய மனமும் உன் வார்த்தைகளால் காயப்படாமல் பார்த்துக்கொள். இந்த மூன்று அறிவுரைகளை என் பிள்ளையான நீ பின்பற்றி வா தங்கமே. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை மாற்றம் உண்டாகும். நம்பிக்கையோடு தைரியமும் உனக்குள் இருந்தால் நீ நினைத்தது எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும். உனக்குள் ஏற்படும் பயம் உன் செயலை பாதிக்கின்றது. எதிர்காலத்தை பற்றிய எந்த பயமும் உனக்கு வேண்டாம். உன் கடந்த காலத்தில் நான் இல்லை, உன் எதிர்காலத்தில் நான் நிச்சயமாக இருப்பேன். என் அருள் உனக்கு நிச்சயமாக உண்டு. எனவே உன்னுடைய எதிர்காலம் குறித்து எந்த பயமும் வேண்டாம். நம்பிக்கையோடு நீ முயற்சி செய், போராடு. நீ நினைத்தது அனைத்தும் உனக்கு கிடைக்கும். நீ எல்லாவற்றிலும் வெற்றி பெற போகின்றாய்.
உன் எதிர்காலம் நீ எதிர்பார்க்காதபடி சிறப்பாக அமைய போகின்றது. எல்லா வளமும் நலமும் அமைந்து உனக்கு சீரும் சிறப்புமாக உன்னுடைய எதிர்காலத்தை அமைத்து தருவதே என்னுடைய திட்டம். என் குழந்தையான நீ மிகவும் பாக்கியசாலி. எதை நினைத்தும் கவலைப்படாமல் நிம்மதியாக கண்மூடி உறக்கம் கொள் தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.